மாநில மாநாட்டை இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நடத்தி காட்டியிருக்கிறேன் தஞ்சாவூர் மாநாட்டுக்கு இங்கேருந்து பல பேர் வந்திருக்கலாம் அந்த வகையிலே மிக சிறப்பாக பணியாற்றி வந்தோம் அமைப்புல பிளவு ஏற்பட்டு அல்லது திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டு புதிதாக தலைவராக தோன்றியிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு வணிகர்களுக்கான சேவை புரிவதற்கு உரிய முறையிலே செயல்படவில்லை என்ற நிலை ஏற்பட்ட பிறகு தலைவர் நள்ளின் அவர்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்ட பிறகு வணிகர்களுக்கான பிரச்சனைகளை கேட்பதற்கு ஆலை இல்லாமல் இருக்கின்ற சூழ்நிலையிலே மிகப்பெரிய கடந்த மூன்று ஆண்டுகளிலே மிகப்பெரிய அளவில் அனைத்து கட்டணங்களும் உயர்த்தப்பட்டிருக்கிறது தமிழக அரசு உயர்த்தி இருக்கிறது மத்திய அரசு அதன் பங்குக்கு புதிய புதிய ஜிஎஸ்டி வரி விதிப்புகளை அமல்படுத்தி வசூலித்துக் கொண்டிருக்கிறது மின் கட்டணமாக இருக்கட்டும் சொத்து வரி உயர்வாக இருக்கட்டும் உரிமம் புதுப்பித்தலுக்கான கட்டணமாக இருக்கட்டும் உள்ளாட்சி அமைப்புகளுடைய கடையினுடைய வாடகையை உயர்த்துவதாக இருக்கட்டும் அறநிலையத்துறை கடைகளுக்கெல்லாம் கட்டணத்தை உயர்த்துவதாக இருக்கட்டும் இப்படி சொல்லிக்கொண்டே கொண்டே போகலாம் வியாபாரிகளுக்கு அளவிலான இன்னல்கள் ஏற்பட்டிருக்கிறது அதை போலவே இரவு நேரத்திலே கடைகளை திறக்கலாம் என பேருக்கு ஒரு உத்தரவை கொடுத்துவிட்டு எல்லா பகுதியிலும் காவல்துறையுடைய தொந்தரவு முன்பு எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கிறது அதை போலவே ஜிஎஸ்டி அதிகாரிகள் கடைகளிலே வந்து சோதனை என்ற பெயரிலே வாகனங்களை நிறுத்திக் கொண்டு அபராதத்தை விதிப்பதும் பல மடங்கு இருக்கிறது பல வியாபாரிகள் யாரிடம் சொல்லுவது என்றே தெரியாமல் தமிழகம் முழுவதும் தவித்து கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய முதலாளிகளை அழைத்துக் கொண்டு முதலமைச்சரை பார்த்து நன்றி சொல்வதற்கும் சால்வை போடுவதற்குமே நேரம் சரியாக இருக்கிறது வியாபாரிகளுக்கு குரல் கொடுப்பதற்காகவோ வியாபாரிகளுக்காக போராட்டம் நடத்துவதற்காகவோ எனக்கு கண்ணு கட்டிய வரை தமிழகத்திலே ஒரு ஒருங்கிணைப்போ நிர்வாகமோ செயல்படவில்லை இந்த நிலையிலே தான் இப்பொழுது மத்திய அரசு இந்த மாதத்திலே கடைகளுக்கான வாடகைக்கான ஜிஎஸ்டி வரியை புதிதாக அமல்படுத்திருக்கிறது பொருட்களை நாம் தருகிறோம் அதற்கான வசூலித்து அரசுகள் செலுத்துகிறோம் சில பேர் டாக்ஸ் வரி நாமளே நம்மளுடைய லாபத்திலிருந்து செலுத்தி விடுகிறோம் இப்படி நாமளே நம்முடைய லாபத்திலிருந்து செலுத்துகிறவர்கள் தான் இன்று மிகப்பெரிய பாதிப்பை அடைந்திருக்கிறார்கள் எனவே நம்முடைய வியாபாரிகளுக்கு ஒரு உதாரணத்திற்கு நாம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வாடகையிலே கடை நடத்துகிற ஒரு நபராக இருந்தால் அவர் ஆண்டுக்கு சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் வாடகையாக செலுத்துகிறோம் என்றால் ஒரு லட்சத்து இருபது பதினெட்டு பர்சன்ட் என்றால் சுமார் ஒரு லட்சம் ரூபாயை அல்லது எண்பதாயிரம் ரூபாயை அரசுக்கு ஒவ்வொரு ஆண்டும் நாம் செலுத்த வேண்டியிருக்கிறது அதை மாதந்தோறும் கணக்கிட்டால் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் மாசம் மாதம் ஜிஎஸ்டி கட்டி ஆகணும்னு நம்ம ஆடிட்ரு நம்மகிட்ட வாங்கி கட்டிடுவார் இந்த ரூல்ஸை எந்த காலத்தை முன்னும் ஆடிட்டரால் அவாய்ட் பண்ணவே முடியாது இப்படி ஒரு சட்டத்தை அமல்படுத்துறாங்க இதன் மூலமா கிடைக்கிற வருமானம் நீங்கள் யோசிச்சு பாருங்க சென்னை மாநகரத்தில் மட்டும் ஒவ்வொரு வியாபாரியும் வருஷத்துக்கு எண்பதாயிரம் ரூபாய் கவர்மெண்ட் கட்டினா அது எவ்வளவு பெரிய தொகையா சென்னையில் மட்டும் இருக்கும் தமிழ்நாடு முழுக்கவும் இந்தியா முழுக்கவும் இருந்தா தமிழ்நாட்டினுடைய டாஸ்மாக வருமானத்தை விட இது அஞ்சு மடங்கு பெருசா இருக்கும் ஆண்டுக்கு அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கொள்ளைய மத்திய அரசும் மாநில அரசும் திட்டமிட்டு இதை நம்மளிடம் வசூலிக்க முயற்சி பண்றாங்க ஆரம்பிச்சிட்டாங்க இதுக்காக கடுமையாக வியாபாரிகள் தலைவர் ரவி போன்றவர்கள் எல்லாம் முயற்சி செய்து இதனை வெப்பாடு பட்டாவது நாம் திரும்ப பெற வைக்கணும் அதுக்காக போராடணும் நம்ம தொழில் எப்படி மூணு நாள் கடையெடுப்பு நடத்தி காமிச்சோமோ ஒற்றுமை வந்து நம்ம இந்த உருவாக்கி போராட்டத்தை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இப்ப வந்து வாடகைக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்கான் அப்புறம் நம்ம கொடுக்குற அட்வான்ஸுக்கு ஜிஎஸ்டி போடுவான் வட்டிக்கு ஜிஎஸ்டி போடுவான் இப்படி அவன் இஷ்டத்துக்கு தோன்றினதெல்லாம் ஜிஎஸ்டி போடுறாங்க இதை நம்ம கண்டிப்பா தடுக்கணும் இப்போ இந்த தொடங்கப்படுகிற இதற்கான நடவடிக்கை அரசு இனிமே எதவசத்தினாலும் நம்ம போராடி ஆகணும் போராடாம நமக்கு நியாயமே கிடைக்காது போராடினாலே கிடைக்காது போராடமா இருந்தா நம்மளை ஏறி மெரிச்சுக்கிட்டு போற மாதிரியான ஒரு நிலையில தான் அரசாங்கம் இருக்கு அது மத்திய அரசா இருந்தாலும் சரி மாநில அரசா இருந்தாலும் சரி வணிகர்களுக்கு எதிரான எந்த அறிவிப்பு இருந்தாலும் உடனடியாக களத்தில் இறங்கி போராடுகிற ஒரு மாநில நிர்வாகமாக மாநில தலைமையாக நீங்கள்லாம் செயல்படணும்னு கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்